ஸ்ரீ சக்தி பாலிடெக்னிக் கல்லூரி இருபாலர் கல்வி நிறுவனம். இந்த ஆண்டு முதல் artificial intelligence and machine learning குறித்த பாடப்பிரிவை நடத்த உள்ளோம். செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பம். ஏஐ கற்றுக்கொள்பவர்களுக்கு எதிர்காலத்தில் பல வேலை வாய்ப்புகள் இருக்கும். ஸ்ரீ சக்தி பாலிடெக்னிக் கல்லூரி, சேனாச்சிப்பட்டு, செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
இருக்க முடியுமா? நீங்க அதெல்லாம் குறைச்சிக்கணும்னா நீ யாருக்கு குறைச்சிருக்கிற? பெரிய பெரிய தொழிலதிபர்.
திரும்ப பெற வலியுறுத்தி, திரும்ப பெற வலியுறுத்தி, ஒன்றிய மாநில அரசுகளை, ஒன்றிய மாநில அரசுகளை, ஒன்றிய மாநில அரசுகளை, ஒன்றிய மாநில அரசுகளை மின் கட்டண உயர்வினை, மின் கட்டண உயர்வினை திரும்ப பெற வலியுறுத்தி, திரும்ப பெற வலியுறுத்தி நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம், நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். வஞ்சிக்கிற மோடி அரசாங்கம் கொண்டு வந்த திட்டங்களை எதிர்த்து நிற்க வேண்டிய தேவை இருக்கு. எல்லாம் சொல்லுவாங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருந்து அந்த கூட்டணியில் இருக்கிறீங்க, நீங்க எதிர்த்தும் பேச மாட்டேங்கிறீங்க, உற்ற நண்பராக இருக்குன்னு சொன்னாங்க. எப்போதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அப்படி இருந்ததில்லை. திமுக அரசாங்கம் இருந்தாலும் அண்ணா திமுக அரசாங்கம் இருந்தாலும் எப்போதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மக்களுக்கு எதிராக கொண்டு வருகிற நாசகர திட்டங்களுக்காக முதலில் செங்கோடி ஏந்தி களத்தில் நிற்கிற ஒரு கட்சி என்று சொன்னால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். திமுக அரசாங்கம் இன்றைக்கு 40க்கு 40 உள்ளாட்சிகளிலும் சட்டமன்றத்திலும் மக்கள்
வேண்டும் என்கின்ற அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக 2020 துவங்கி படிப்படியாக மின்சாரத்தை மூன்று கூறுகளாக பிரித்து உற்பத்தி, விநியோகம், வசூல் என்கின்ற மூன்று பகுதிகளாக பிரித்து அந்த மூன்று பகுதியிலும் தனியாருக்கு விற்பதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 4 ஆண்டு காலமாக இதை கடுமையாக எதிர்த்துக் கொண்டிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 2014 இந்த திட்டத்தை மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் 2015-15 இந்த திட்டத்தை கொண்டு வர முயற்சித்த பொழுது அன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்த்தார்கள். அன்றைக்கு மின்துறை அமைச்சராக இருந்த தங்கமணி அவர்கள் இந்த திட்டத்தை எதிர்த்து கடுமையான அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்கிறார்கள். 2016 ஜெயலலிதா மறைவுக்கு பின்னால் ஆட்சி பொறுப்புக்கு வந்த எடப்பாடியும் ஓபிஎஸும் அப்பெல்லாம் ஒரே அணியில் தான் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா சசிகலா, அதுக்கப்புறம் டிடிவி தினகரன், இவங்க எல்லாம் ஒரே அணியில் இருந்தாங்க. அன்றைக்கு மத்திய அரசாங்கம் கூப்பிட்டு ஜெயலலிதா இறந்து போயிட்டாங்க, உங்க மேல நிறைய வழக்கு இருக்குது, இந்த வழக்கெல்லாம் நீங்க தப்பிக்கணும்னு சொன்னா நீங்கள் உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போட வேண்டும் என்று சொல்லி சொன்னார்கள். அன்றைக்கு முதல்வர் அவர்கள் உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டாச்சு. அன்றைக்கு பிடித்ததுதான் தமிழ்நாட்டிற்கு இது போன்ற கேடுகள். குறிப்பாக.